Nagapattinam மாவட்டத்திற்கு உட்பட்ட திருப்பூண்டி மற்றும் சியாத்தமங்கையில் செயல்பட்டு வரும் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டு அரங்கில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அரசு முதன்மை செயலாளர் சத்யபிரதா சாஹூ, மாவட்ட கண்காணிப்பு அலுவலரும் tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழக மேலாண்மை இயக்குநருமான அண்ணாதுரை உள்ளிட்ட பலர் பங்கேற்ற இக்கூட்டத்தில் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நெல் கொள்முதல் மற்றும் இயக்க பணிகள், சேமிப்பு வசதி, இயந்திரங்கள் மற்றும் விவசாயிகளின் நலன்கள் குறித்து விரிவாக ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு அறிவுரைகள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் கூறுகையில், நாகை மாவட்டத்தில் தற்போதுள்ள 117 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் முழு திறனில் செயல்பட்டு வருகின்றன. இதுவரை 41,062 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 26,713 மெட்ரிக் டன் நெல் சேமிப்பு கிடங்குகளுக்கு இயக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக 6,303 விவசாயிகளுக்கு ரூபாய் 74 லட்சம் நேரடியாக வங்கி கணக்குகளில் மாற்றப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு இதே பருவத்தில் 23 நிலையங்கள் மூலமாக 5,440 மெட்ரிக் டன் நெல் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த ஆண்டு தற்போது இதைவிட 13 மடங்கு அதிகரித்துள்ளது. குறிப்பாக அக்டோபர் 9, 2023 அன்று ஒரே நாளில் 3,129 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு சாதனை படைத்துள்ளது. விவசாயிகள் எடுத்து வரும் நெல் மூட்டைகளின் அளவு, தரம், ஈரப்பத அளவு குறித்து ஆய்வு செய்து சிறு விவசாயிகளுக்கு எந்த ஒரு பாகுபாடும் செய்யப்படக்கூடாது. பெரிய விவசாயிகள் அதிக மூட்டைகள் கொண்டு மாறாக கொள்முதல் செய்யக்கூடாது. இதனை அதிகாரிகள் உறுதி செய்ய வேண்டும் என அறிவுறுத்தினார்.
tamilnadu முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இன்று nagapattinam மாவட்டத்தில் நெல் கொள்முதல் செய்கின்ற பணி பற்றியும் நெல் இயக்குகின்ற பணியை பற்றியும் இங்கே ஆய்வுக்காக வந்து இந்த ஆய்வுக் கூட்டத்தை இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்தியிருக்கிறோம். வருகின்ற சமயத்தில் கீழ்வேலூரிலும் nagapattinam சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 2 நேரடி கொள்முதல் நிலையங்களை ஆய்வு செய்துவிட்டு வந்திருக்கிறோம். வருகின்ற சமயத்தில் இந்த பருவத்தில் தற்போது 117 நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு இதுவரை இந்த மாவட்டத்தில் 41,062 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு இதுவரை 26,713 மெட்ரிக் டன் நெல் சேமிப்பு கிடங்களுக்கு இயக்கம் செய்யப்பட்டுள்ளது. இதில் 6,303 விவசாயிகளுக்கு 87 கோடியே 74 லட்சம் ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு குருவி பருவத்தில் 23 நேரடி கொள்முதல் நிலையங்கள் மட்டுமே திறக்கப்பட்டது.
சுமார் 5440 மெட்ரிக் டன் மட்டுமே கொள்முதல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த ஆண்டு இந்நாள் வரையில் 117 நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு 41062 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு கொள்முதல் பணி நடைபெற்று வருகிறது. மேலும் nagapattinam மாவட்டத்தில் கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 3478 மெட்ரிக் டன் அளவுக்கு மட்டுமே நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. ஆனால் நேற்றைய தினம் 9/10/2025 மட்டும் ஒரே நாளில் 3129 மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு nagapattinam மாவட்டத்தில் 13 மடங்கு அளவிற்கு கூடுதலாக நெல் கொள்முதல் செய்யப்பட்டு கொள்முதல் பணி நடைபெற்று வருகிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை சிறு விவசாயி பெரிய விவசாயி இல்லை, எல்லா விவசாயி யார் விவசாயின்னா விஓட்ட யார் சான்றிதழ் வாங்கிட்டு வராங்களோ சீனியாரிட்டி பிரகாரம் தான் நம்ம நெல் கொள்முதல் பண்ணுறோம். பெரிய விவசாயிக்கு முன்னுரிமை கொடுக்குறங்கிறதெல்லாம் இல்லை.
அந்த லிஸ்ட்லயே அவங்க லிஸ்ட் ஒட்டுறாங்க. அந்த லிஸ்ட் படியே அவங்க எடுக்கிறது கிடையாது.
இல்லை, அது எதாச்சும் சுட்டி காட்டுங்க. அப்படி ஏதாச்சும் தவறு இருந்துச்சுன்னா அந்த பிசி மேலே நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
ஒரு விவசாயி.
இப்போ ஏன்னா முதல்ல பெண்கள் வேலைக்கு எடுக்கல. இப்போ போன நம்ம கவர்மெண்ட் வந்த பின்னாடியே பெண்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி 50% பெண்கள். அது என்னென்னா பிஎஸ்சி முடிச்சவங்க, BE, BSc agri, BSc zoology, physics, maths, chemistry இவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறோம். அவையெல்லாம் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. வேலை பார்க்குற இடத்துல அவங்களுக்கு ஏதாச்சும் டாய்லெட் வசதி வேணும்னா எங்கேயும் போக முடியாது. அந்த நெல் கொள்முதல் நிலையத்தை விட்டு போட்டு எங்கேயும் போக முடியாது. அதனால் அப்படி எங்கெங்கே பெர்மனன்ட் டிபிசி இருக்குதோ லேடிஸ் வேலை பார்க்குற இடத்துலலாம் கண்டிப்பாக டாய்லெட் வசதி நீங்கள் மகாத்மா காந்தி தேசிய வேலை வாய்ப்பு திட்டத்தையே கட்டலாமே, பிடிஎஸ் சொல்லி கட்டி கொடுங்க.
அதில் கட்டி கொடுக்கலாம்.
எந்தெந்த இடத்துல அப்படி டாய்லெட் வசதியில் கட்டி கொடுங்க.
சரி, ரைட், பண்ணிடலாம்.
ஆ.
இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசு உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள் உடனிருந்தனர்.